விண்ணவர்க்கெல்லாம் அபயம்
வணக்கம். இதை பாருங்க, எங்கள் தோழி வீட்டில் நெடிமொழினூர். அவங்க மிளகா, அவங்க நிலம் நிறைய இருக்குது. அவங்களுக்கு வந்து 5 ஏக்கர் இருக்கும். அதில் வந்து மிளகா ஒரு 1/4 ஏக்கருக்கு போட்டிருந்தாங்க. அதில் மிளகாயில வந்து இந்த பசலைக்கீரை பாருங்களேன், காம்பு எது இதுவே இல்லை, வேரே இல்லை. அவ்வளோ அழகாக அப்படியே க்ளீன் பண்ண மாதிரியே இருக்குது பாருங்களேன். அப்படியே மேலோடையே எடுத்துக்கின்னு வந்துட்டோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இது நம்ம பசலைக்கீரை வந்து ஆப்பிள் பழம் சத்து, கண்ணுக்கும் நல்லது, உடம்பு குளிர்ச்சி. அக்கி வந்தாக்க இதை அரைச்சி மேலே போடுவாங்க. இது அவ்வளோ நல்லதாக இருக்கும். இது எல்லாத்துக்குமே நல்லது. இதுக்கு அடுத்தது என் தோழி, என் ஆருயிர் தோழி வீட்டில் நொங்கு கொடுத்தாங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு நமைச்சல் இருந்தாக்கா இதை நம்ம அந்த தண்ணி மட்டும் எடுத்து மேலே பூசி விட்டாக்கா நமைச்சல் மாறிடும். அதுக்கு அடுத்தது வெயில் ரொம்ப தாகமாக தண்ணி தாகம் இருந்துன்னு வச்சுங்களேன், இந்த நுங்கை சாப்பிட்டாக்கா அந்த தண்ணி தாகமே அடங்கும். அவ்வளோ ஒரு இதுவாக இருக்கும் இது உடம்புக்கு. அப்புறம் நீர் சுளுக்குன்னு சொல்லுவாங்கள்ல, நீர் எரிச்சல், அதுக்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க நுங்கு. இதை கொஞ்சம் எடுத்துக்கின்னு வந்தேன் சாப்பிட்டு. அதுக்கு அடுத்தது மாங்காய், என் தோழி வீட்டில் பாருங்கள், மாங்காய் பறிச்சின்னு வந்தேன். எல்லாம் நிறைய இருக்குது. பழமும் எடுத்துக்கின்னு வந்தேன், இருக்குது பழம். இதை உங்களுக்கு இதை மட்டும் காட்டுறேன். பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.